இப்போ தானிய லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பலதானிய லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து கம்பு ஒரு கால் கப் எடுத்திருக்கேன். இது வந்து கோதுமை மாவு, அது ஒரு கால் கப்புக்கு குறைச்சி எடுத்திங்கனாவே போதும். இது வந்து ஒரு கால் கப்பு ராகி. இது வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கல்லையும் பெரு பெருன்னு அரைச்சி எடுத்திருக்கேன். நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இருக்கணும். சீனி வந்து ஒரு கப்பை அரைச்சி எடுத்திருக்கேன். இது வந்து நெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் வேணும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இந்த கம்பு இருக்கு இல்லையா, கம்பை போட்டு வறுத்துக்கலாம். கம்பையும் ராகியையும் அடுப்பை சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். இது வறுத்து முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெடித்து வர ஆரம்பிக்கும். வெடித்து வரவும் பொரிஞ்சு வரவும் ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சமயத்தில் அமர்த்திடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அது நல்லா வெடித்து வந்துடும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா வறுபட்ட வா வறுத்த வாடை வேறு வந்துருச்சு. இப்போ அமர்த்தி வச்சுருவோம். இப்போ கோதுமை லேசாக போட்டு வறுத்துக்கலாம். அடுப்பு குறைச்சி தான் இருக்கணும். இதுவும் நல்லா வாடை வர ஆரம்பிக்கும். வறுத்த வாடை வர ஆரம்பிக்கும். அப்போம்போது அமர்த்திடுங்க. லேசாக கலர் மாறி வரும். இப்போ இந்த மாவு நல்லா வறுபட்டுருச்சு. வ இப்போ அடுப்பு அமர்த்திட்டேன்னா நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம இப்படி கிண்டி விட்டோம்னா அந்த மாவு தனித்தனியாக பிரியும். இதுவே சும்மா மாவாக இருந்தால் அப்படி கெட் ஒரே இடமா கும்பலாக இருக்கும். இது வந்து தனித்தனியாக உதிரி உதிரியாக பிரியும். அந்த மாதிரி நல்லா அந்த மாதிரி பிரிஞ்சிருச்சுன்னா வறுத்து நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த மிக்சியில் போ வறுத்த ராகியையும் கம்பையும் போட்டு நல்லா நைஸாக மாவு மாதிரி அரைச்சிக்கோங்க. சீனி அரைச்ச சீனி அரைச்ச மிக்சிலே நான் போடுறேன். இப்போ நல்லா அரைச்சிட்டேன். நல்லா நைஸாக மாவு மாதிரி அரைச்சிட்டேன். நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிட்டேன் இதை. இப்போ இதோட இந்த வறுத்து வச்சுருக்கோம்ல கோதுமை மாவு, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். இன்னொருக்கா மிக்சியை சுற்றிட்டோம்னா அதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிரும்.
இப்போ பாத்திரம் இப்போ பாத்திரம் காஞ்சிருச்சு. நெய் கொஞ்சம் கூட ஊற்றினா தான் லட்டு பிடிக்க வரும். இதில் பாலோ தண்ணியோ நம்ம சேர்த்தோம், லட்டு பிடிக்கிறதுக்காக பாலோ தண்ணியோ சேர்த்தோம்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியாது. எண்ணெய் வந்து ரொம்ப உருகினதுக்கப்புறம் உடனே போட்டுடலாம் அந்த மாவை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க மாவு தான், மறுபடியும் வறுக்கணுன்ட்டு தேவையில்லை. அதனால் வந்து ரொம்ப காய விட்டுறாதீங்க எண்ணெயை, நெய்யை காய விட்டுறாதீங்க. காஞ்சிருச்சுன்னா இது கருகி போய். இப்போ நெய் உருகிருச்சு. கோதுமை மாவையும் இதோடய சேர்த்துட்டேன். இப்போது பொட்டுக்கல்லையும் முந்திரி பருப்பும் சீனி, ஏலக்காய் நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதை அடுப்பை அமர்த்திடலாம். நல்லா ஆறினோன்னு கை பொ கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் லட்டு பிடிக்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பொட்டுக்கல்லையும் முந்திரி பருப்பும் முழுசு முழுசாக இருக்கிறதுனால தான் கடிப்படும் போது நல்லாயிருக்கும். அதை ரொம்ப மாவாக அரைச்சிட வேண்டாம். இப்போ ஆறிடுச்சு. இது மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுருங்க. இப்போ தானிய லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.